ஸ்ரீவாஞ்சி கோயிலோட கண்டினியூஷன் தான் அது. அந்த கோயில் வந்து அம்பாளை சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 5-6 மணி போல் கிளம்பிட்டோம். இந்த கோயில் வந்து 7:15க்குள்ளே மூடிடுவாங்க. ஸோ இங்கே சீக்கிரம் வந்துட்டோம். இது என்னென்னா திருமணஞ்சேரி அப்படின்னு சொல்லி போனதையுமே வந்து தலையில் பூ இல்லாமல் வரியம்மா அப்படின்னு சொல்லி ஐஸ்லாம் வச்சு பூவும் வாங்க வச்சுட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க நம்மளை வச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இவங்க அப்பாவுக்கு வந்து பரிகாரம் சொல்லியிருந்தாங்க. அதாவது பரிகாரம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு மாலை கொடுப்பாங்க. அந்த மாலை வந்து நம்ம கல்யாணம் முடிஞ்சு தம்பதியினராக கொண்டு போய் செலுத்தணும். அது ரொம்ப நாளாக போகலாம் போகலான்ட்டு இருந்தோம். எங்களுக்கு டைமே கிடைக்கல. அப்புறம் மேரேஜ் ஆகி நான் கன்சீவ் ஆகிட்டேன், போக முடியல. இப்போ பாப்பாவையும் கூப்பிட்டு போயிடலான்னு சொல்லி இந்த ட்ரிப்பில் வந்து போயிட்டோம். ஒரு தேங்காய் ஒன்று கொடுத்துருந்தாங்க. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொண்டு போய் உடைக்க சொல்லி விநாயகர்கிட்ட அதை உடைக்கிறதுக்கு தான் போயிட்டுருந்தோம். இப்போ ஸ்ரீவாஞ்சி கோயில் முடிச்சுட்டு அந்த கோயிலில் திருமணஞ்சேரியும் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நேரமாக குரு பகவான் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம் ரூம்லேருந்து. அதாவது தேர்ஸ்டே மார்னிங். இங்கே நம்ம ஊர் மாதிரியே கும்பகோணத்துலேயும் நல்லா ஜாஸ்தியாக இருந்தது பனி, நல்லா மூடமாக தான் இருந்தது. எப்படியோ எந்திரிச்சு எல்லாருமே கிளம்பி ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம். 7:30 7:45க்குள்ளே அங்கே வந்து குரு பகவான் குரு ஓரையில் வந்து அர்ச்சனை சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் நேரமாக கிளம்புனா தானே போக முடியும் அப்படின்னு சொல்லி நேரமாகவே கிளம்பி போயிட்டுருக்கோம். நான், அத்தை, மாமா இவங்க எல்லாருமே கிளம்பி போயிட்டுருக்கோம். பாப்பாவையும் அப்படியே ரெடி பண்ண வச்சு அவள் ரொம்ப அழுதுகிட்டே தான் இருந்தாள். போக போக அழுதுகிட்டே தான் இருந்தாள். தூக்கம் கெட்டதுனால அவளுக்கும் ஒரு மாதிரி தான் இருந்தது. எப்படியோ ரெடி பண்ணி கிளம்பி கூப்பிட்டு போயிட்டோம். போகிற வழியில் ஒரு கோவில் பார்த்தோம். அது என்ன கோவில்னால் தெரியல, ஆனால் அழகாக இருந்தது. கட்டடமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. திரும்ப வரையில் டைம் இருந்தால் இந்த கோயிலுக்கும் போகலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் எங்களால் போக முடியல. சரியான டைமுக்கு அப்புறம் ட்ரெயின் பிடிக்க முடியாதுன்னு சொல்லி நாங்கள் போகலை. இப்போ வந்து குரு பகவான் கோயிலுக்கு தேவையான பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு அவசர அவசரமாக உள்ளே போயிட்டுருந்தோம். ஏன்னா அந்த குரு ஓரையில் அர்ச்சனை வச்சா தான் வந்து நம்மளுக்கு நல்லது. அவங்க நட்சத்திரம் கூடி எந்த கிழம வருதோ அந்த கிழமையில வச்சுருக்க சொன்னாங்க. நாங்கள் அதே டைமுக்கு கரெக்டாக உள்ளே போய் சேர்ந்துட்டோம். கூட்டமாக தான் இருந்தது. நிறையா பேர் வந்திருந்தாங்க. பரிகாரம் பண்ணுறவங்க வந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க. அதுதான் வந்து குரு பகவான். குரு பகவான் வந்து சாமி கும்பிட்றது ரொம்ப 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 நல்லது. ஃபோன் not allowed இருந்தாலும் நான் எப்படியோ கேப்சர் பண்ணிட்டேன். குரு பகவான் கோயிலெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கோவில் போயிருந்தோம், கர்ப்பரக்ஷாம்பிகை அப்படின்னு சொல்லி. அந்த கோயிலுக்கும் எங்களை போக சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் வீடியோ வந்து not allowed இருந்தாலும் நான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். போனதையும் இங்கே போனதையும் ஃபஸ்ட்டு தெப்பக்குளம் பார்த்தோம். இந்த எல்லா கோயிலும் மேக்ஸிமம் தெப்பக்குளம்லாம் வச்சுருந்தாங்க. தெப்பக்குளம்லாம் பார்த்துட்டு உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு ஃபுட்டு வந்து அங்கே கிட்டேயே வந்து ஒரு கடை இருந்தது. அங்கேயே வந்து நாங்கள் ஃபுட்டையும் முடிச்சிட்டோம். கோயில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. எல்லா கோயில்லையும் வந்து பூஜை சாமான் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரேட் நிறையா தான் சொன்னாங்க. அதுவும் வந்து வெளியூர்லேருந்து வரோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா இன்னும் வந்து எச்சா தான் சொன்னாங்க. நாங்கள் வந்து எல்லா கோயிலுக்கும் ஒரு மாலை, எலுமிச்சம்பழம், கற்பூரம், தீபம், எந்தெந்த கோயிலுக்கு வந்து தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்களோ அந்தந்த கோயிலுக்கு மட்டும் தீபம்லாம் வாங்கி ஏற்றி அர்ச்சனையும் வச்சுட்டு கிளம்பிடுவோம். கர்ப்பரக்ஷாம்பிகை கோயில் வந்து மேக்ஸிமம் கன்சீவாக இருக்கிறவங்க, குழந்தைக்காக போகிறவங்க, அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கன்சீவாக இருக்க வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கோயிலுக்கெலாம் வந்துட்டு போனால் ரொம்ப நல்லது. எங்களுக்கு வந்து எதுக்கு வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பாப்பாவை வந்து தொட்டிலில் போட்டு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த கோயிலில் வந்து. அது பாப்பாவுக்காக தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். கோயில் கட்டடம், கோபுரம் எல்லாமே வந்து அந்த மார்னிங் டைமில் ரொம்ப அழகாக நல்லா இருந்தது. கூட்டம் வந்து இல்லாத சமயத்தில் நம்ம போனோம் அப்படின்னா ஃப்ரீயாக நல்லா மெதுவாக நின்று சாமி கும்பிட்டு வரலாம். இங்கே ஒரு கிணறு இருந்தது. அந்த கோயிலே வந்து கிணறு பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணாமல் இருந்தாங்க. அதாவது பார்ஷலி க்ளோஸ்டு அந்த மாதிரி தான் இருந்தது.
விழுந்துருது.
அதில் எல்லாமே காயின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அத்தையும் மாமாவும் சரி அதில் காயின் போடலாம் அப்படின்னு சொல்லி இருந்த சில்லற காசில் ஒரு 4-5 காசை வந்து எடுத்து உள்ளே போட்டுட்டாங்க.
ம்.
உள்ளே போட்டுட்டு டோக்கன் வாங்கணும். இந்த தொட்டிலில் வந்து குழந்தைய வந்து தொட்டிலில் வச்சு தள்ளிட்டு போகிறதுக்கு நம்ம டோக்கன் வாங்கணும். அதுக்கு வந்து 50 or 100 something charge பண்ணாங்க. சார்ஜ் பண்ணி அந்த தொட்டிலில் பாப்பாவை உட்கார வச்சுட்டு அந்த கோயில் பிரகாரத்தையே வந்து சுற்றி வர சொன்னாங்க. இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாப்பாவுக்கும் ஜாலியாக இருந்தது. அது பாப்பா அப்படியே என்ஜாய் பண்ணா, நாங்கள் ஆட்டிகிட்டு வர்றது, தொட்டில் ஆட்டிகிட்டு வர்றது.
கடைசியாக சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்து நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த தெப்பக்குளத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு முருகன் கோவில், இன்னொரு கிளம்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து சிவன்மலை போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். போய் ரூமில் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 12 மணி அப்படிங்கிற போல் சிவன்மலை போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். இந்த கோயிலுக்கும் போய் பூஜைக்கு மாலை, எலுமிச்சம்பழம், தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா இது ஒரு 100 200 படி தான் இருக்கும். நல்லா இருந்தது கோவில் வந்து சூப்பராக இருந்தது. முருகருக்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து வீடியோலாம் எடுக்க முடியல. ராஜ அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ராஜ அலங்காரம் பார்த்துட்டு அபிஷேக பூஜை பார்த்துட்டு அலங்கார பூஜை பார்த்துட்டு எல்லா பூஜையும் பார்த்துட்டு கடைசியாக மெல்லமாக தான் வந்து கிளம்புனோம். அங்கே ரயில்வே ஸ்டேஷன் போயுமே வந்து வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப டைம் இருந்தது எங்களுக்கு ட்ரெயின் வர்றதுக்கும் நாங்கள் போகிறதுக்கும். சரி போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி கிட்டே இருக்க கடையிலே போய் ஒரு மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.